அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் முயற்சி ஆரம்பம் எப்படி வேண்டுமானாலும் தொடங்கலாம், இருக்கலாம். ஆனால் முடிவு வெற்றியை நோக்கியும் லாபத்தை நோக்கியும் இருக்க வேண்டும். அப்படி தான் எல்லோரும் விரும்புவோம். ஆனால் வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லா விஷயத்திலும் அப்படி நடக்க போகிறதில்ல. சில முயற்சி, சில ஆரம்பம், சில தொடக்கம் உங்கள் இஷ்டப்படி நடந்தாலும் முடிவு வேறு மாதிரி நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த முக்கியமான மூன்று முடிவும் ஆரம்பமும் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு வாழ்க்கையில் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு பதிவாக இருக்க போகிறது. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த வருடத்துடைய புத்தாண்டு பலன் மற்றும் சனிப்பெயர்ச்சி பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம். ஸோ கன்னி ராசி புதன், அஸ்த நட்சத்திரக்கு அதிபதி சந்திர பகவான். இரண்டுமே மிகப்பெரிய மதிக்கு நுட்பம் நிறைந்த கிரகங்கள். அதனாலே அஸ்த நட்சத்திரக்காரங்கள் மிக எளிதான முறையில் யாரிடமும் மதியை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு காலமும் கிரகமும் தெய்வமும் சாதகமாக இருக்க வேண்டும் பல காரியத்தில். ஸோ உங்களோட வாழ்க்கையில் மிக முக்கியமாக திருமணம், சொத்து, பணத்தை சம்பாதிப்பதற்கு ஏதாவது ஒரு வேலை, தொழில், இந்த மூன்று தான் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமான முறையில் இருக்குது. அந்த மூன்றைக்கும் நம்ம அலைந்து கொண்டிருப்போம், உழைத்து கொண்டிருப்போம். அதில் சொத்து விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான்காம் வீடு குறிப்பது கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு நான்காம் வீடு தனுசு, அதற்கு அதிபதி குரு பகவான். அவர் ஐந்தாம் வீடான மகரத்தில் நீசம் அடைகிறார். அப்படின்னா இந்த சொத்துக்கள் விஷயத்தில் எந்த பிரச்சனை உங்களுக்கு வரும்? உங்களோட முயற்சி எப்படின்னா சொந்த வீடு கட்டணும், இல்லை சொந்த வீட்டில் குடி போகணும், சொத்துக்கள் பிரச்சனை தீரணும் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் ஐந்தில் குரு நீசம் அடைந்த காரணத்தினால் பிள்ளைகள் வந்த பின்பு சொத்துக்கள் உள்ள பிரச்சனை வர்றதுக்கும், பிள்ளைகள் பாக்கியத்திற்கு பிறகு சொத்துக்கள் பிரச்சனை ஏற்படுறதுக்கும், தேவையில்லாத காதல் சமாச்சாரத்தாலும் பெயர் புகழ் கௌரவத்திற்காகவும் சொத்து பிரச்சனை உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதேபோல் வாரிசு சம்மந்தமான பிரச்சனை, நீங்கள் சொத்து வாங்கினாலும் சரி விற்றாலும் சரி, ஸோ வாரிசு சம்மந்தமான பிரச்சனைகள் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. ஸோ அதிலெல்லாம் முயற்சியில் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா அதில் கவனம் தேவை. மேலும் சொந்த வீடு சொத்து பிரச்சனை நல்லபடியாக அந்த முடிவு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பாக திங்கட்கிழமை அன்று குரு பகவானுக்கு எலுமிச்சம்பழ பல சாதம் நெய்வேத்தியமாக படைத்து வணங்குவது ரொம்ப நல்லது. அதேபோல் பெண்களுக்கு உங்களால் முடிந்த சுமங்கலி பூஜை நடத்தி குங்கும பிரசாதம் கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அதேபோல் ஏழை எளிய பெண்களுக்கு திருமண காரியத்தில் நீங்கள் உதவி செஞ்சால் அது மிகப்பெரிய புண்ணியமாக அமைந்து சொத்துக்கள் பிரச்சனை உங்களுக்கு முடிவடையும். அடுத்து திருமண காரியங்கள், திருமணத்தை குறிப்பது ஏழாம் வீடு. இந்த ஏழாம் வீடு அப்படின்றது மீனம், அதற்கு அதிபதியும் குரு தான். அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பொழுதுமே காதல் தோல்வி ஏற்படுறதுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைட்ட நீங்கள் எதிர்பார்த்த Love கேரிங் கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். காரணம், ஐந்தில் வந்து மகரத்தில் வந்து அந்த குரு நீசம் அடைஞ்சிறாரு. ஸோ பிள்ளைகள் வந்ததற்கு பின்பாக இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். மேலும் தேவையில்லாத காதல் சமாச்சாரம் வீட்டில் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதேபோல் கெட்ட பழக்க வழக்கங்களால் தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகி அதனாலும் வாழ்க்கை துணையோட பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனை, திருமண தடை இருக்குது மற்றும் பிரிந்து இருக்கிறோம், மீண்டும் ஒன்று சேரணும். இப்படிப்பட்ட விஷயத்தில் நீங்கள் உங்களோட முயற்சி இருக்கலாம். அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்குமா? அந்த வெற்றி கிடைக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பாத யாத்திரை அல்லது மலையேறி சென்று படியேறி சென்று முருகனை வழிபாடு செய்வது அல்லது திருச்செந்தூர் பாத யாத்திரை போன்ற விஷயங்கள் செய்வது ரொம்ப நல்லது. இல்லைங்க அதை செய்ய முடியலை எங்களால் அப்படின்னு வச்சிங்கன்னா, கண்டிப்பான முறையில் பாதணிகள் என்று சொல்லக்கூடிய காலணிகள், அதாவது செருப்பு. ஸோ ரொம்ப வயதோதியர்கள், முதியவர்கள், கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய வயதான தம்பதியர்களுக்கு ஸோ காலணி போன்ற விஷயத்தை வாங்கி கொடுங்க. அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. நிச்சயம் அந்த திருமண காரியத்தில் மாற்றம் நிகழும். திருமண தடை நீங்கள் திருமணம் நடக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அதேபோல் வீடுகளில் உங்களுடைய வீட்டில் எப்பவுமே பூஜை அறையில் சுத்தமான ஆமணக்கு விளக்கெண்ணெய் வைத்து தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். அதுவும் குறிப்பிட்டு ஒரு அகல் விளக்கு, மண் சட்டி அகல் விளக்கில் பெட்ரூமில் அந்த விளக்கை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். ஸோ இதை பண்ணுங்கள், நிச்சயம் அந்த மான திருமண காரியத்தில் நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியாக ஒரு வேலை தொழில், பணத்தை சம்பாதிப்பதற்கு ஏதாவது ஒரு வேலை தொழில் நாம் ச சம்பாதித்து கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட அந்த வேலை தொழில் சம்பந்தமான விஷயத்தில் தோல்வியும் நஷ்டமும் அதிகமான முறையில் ஏற்பட்டு கொண்டிருந்தால் அந்த நஷ்டத்திலிருந்து தப்பிப்பதற்கும் மற்றும் வேலைவாய்ப்பு நல்லபடியாக அமைகிறதுக்கும் வேலையில் உள்ள போட்டிகள் நீ அகல்வதற்கும் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு பத்தாம் வீடு மிதுனம். அப்போது தொழிலுக்கு உரிய கிரகமும் உங்களுடைய ராசிநாதன் புதன் தான். திருவெண்காடு சென்று புதனை வணங்குவது மற்றும் வேலை தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல பெருமாள் விஷ்ணு பகவானுடைய படங்கள் வைத்திருப்பது ரொம்ப சிறப்பை பெற்றுத்தரும். ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. அதே போல் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் நிச்சயம் கணவனை இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள் மற்றும் ஊனமானவர்கள் இவர்களோடு நேரடி பகை உங்களுக்கு வேண்டாம். அல்லது அவர்களோட தொடர்பை நீங்கள் பெரியதளவு வைத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. சரிங்களா? அதே போல் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய பிராணிகள், செல்ல பிராணி சொல்ல நாய் போன்ற செல்ல பிராணிகள் போகிற வழியிலேயோ அல்லது அந்த வேலை பார்க்கக்கூடிய கம்பெனி பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த இடங்களில் நிச்சயம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அந்த பிராணிகளுக்கு ஏதாவது உணவு தானமாக இடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த முயற்சியில் முடிவு இந்த தெய்வ வழிபாடுகளால் உங்களுக்கு மாறி நல்ல விதமாக கிடைக்கும். சரிங்களா? வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்க. இந்த வாய்ப்பு லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.